பிரியமானவர்களே, ஒரு மனிதன் சோர்ந்து போய் தனக்கு முன் இருக்கின்ற சவால்களை யோசிக்கின்ற போது ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையால் திடப்படுத்துகிறார். நாம் எப்போதெல்லாம் சோர்ந்து போகிறோமோ அவர் நம்மளை திடப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதே போல்தான் யோசுவா தன்னுடைய தலைமை பொறுப்பை ஏற்று மோசேக்கு பின்பாக தன்னுடைய தலைமை பொறுப்பை ஏற்ற பின் அவருக்கு முன் இருக்கின்ற சவால்களையும் தடைகளையும் கண்டு பயந்து விடக்கூடாது என்று தேவன் அவரோடு பேசுகிறார், அவரை திடப்படுத்துகிறார். நம்முடைய தேவன் வாக்கு மாறாதவர், சொன்னதை செய்கின்றவர். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று கட்டளையிடுகிறார். அந்த கட்டளை முன்னே பிறப்பிக்கப்பட்ட அந்த கட்டளையை மீண்டுமாக யோசுவா 1:9 நினைவூட்டுகிறார். எப்படியாக, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாய் இரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். ஆமீன். ஆண்டவர் அவரை திடப்படுத்துகிறார். இப்படியாக ஆண்டவர் அதை சொன்னது மாத்திரமல்ல, யோர்தானையும் எரிகோவையும் கடந்து செல்ல ஆண்டவர் அவர்களுக்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போல கானானியர்களையும் எமோரியர்களையும் யுத்தத்தினாலே வென்று அவர்களை அந்த கானான் தேசத்துக்குள் அவர்களை குடியமர்த்த செய்கிறார். அதே போல்தான் நம்முடைய தேவனாய் கர்த்தர் இன்று மனஞ்சோர்ந்து போய் கவலையுடனும் ஏமாற்றத்துடனும் எல்லாவற்றிலும் தோல்வியடைந்து நிற்கின்ற உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாய் இரு, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று. இப்படியாக ஆண்டவர் நம்மளை வழி நடத்துகிறார். இந்த வார்த்தை நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்றால் நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவருடைய பிரமாணங்களையும் அவருடைய வார்த்தைகளையும் நாம் கேட்டு அதன்படி வாழ்க்கையில் நடக்கும்போது நம்மளுடைய வார்த்தைகளை நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் இதை நிறைவேற்ற முடியும். அதை தான் சங்கீதக்காரன் சொல்கிறார், நான் மரண இல்ல இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் நீர் என்னோடு இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்கிற விசுவாசத்தோடு இம்மானுவேலராக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த விசுவாச ஓட்டத்திலே நாம் அவரோடு பயணிக்கின்றோம். அவர் நமக்கு எதிராக உள்ள எதிராளிகளிடம் இருந்து யுத்தம் செய்கின்றார். கர்த்தர் நமக்கு கேடகமும் அரணுமாய் இருந்து பாதுகாக்கின்றார். இந்த விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து பயணிப்போம், வாழ்க்கையில் ஜெயத்தை கொள்வோம். ஆமேன்.